திமுகவை கைவிட்ட உச்சநீதிமன்றம். தேர்தல் ஆணையம் அனுப்பிய அவசர செய்தியால் mk.stalin கடும் அதிர்ச்சி. தமிழ்நாட்டில் வங்கதேச முஸ்லிம்கள், உளவுத்துறை டெல்லிக்கு அனுப்பிய அதிர்ச்சி ரிப்போர்ட். வணக்கம் நண்பர்களே. கடந்த 2008ஆம் ஆண்டுக்கு பிறகு இப்போதுதான் இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் அதன் பிறகு வாக்காளர்களை சரிபார்க்கும் பணிகள் நடைபெறவில்லை என்பதால் அனைத்து மாநில கட்சிகளும் ஏராளமான போலி வாக்காளர்களை உருவாக்கிவிட்டார்கள். குறிப்பாக இறந்தவர்கள், விலாசம் மாறிச் சென்றவர்கள், புலம்பெயர்ந்த மக்களின் பெயர்களில் தாங்களாகவே புதிய நபர்களை உருவாக்கி அவர்கள் மூலம் மாநில கட்சிகள் கள்ள ஓட்டு போட்டு வருகிறார்கள். குறிப்பாக எல்லையோர மாநிலங்களில் வங்கதேசம் போன்ற அண்டை நாட்டைச் சேர்ந்தவர்களை அரசியல் கட்சி போலி வாக்காளர்களாக பயன்படுத்தி வருவதாகவும் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு உளவுத்துறை ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் கூட ஏராளமான வங்கதேச இஸ்லாமியர்கள் இருப்பதாகவும் அவர்களை மாநில அரசு கள்ள ஓட்டு போடுவதற்கு பயன்படுத்தி வருவதாகவும் அதிர்ச்சி ரிப்போர்ட் டெல்லிக்கு சென்றுள்ளதாம். முக்கியமாக பீகாரை தொடர்ந்து பெருவாரியான மாநிலங்களில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் பெயர்களை பயன்படுத்தி அந்தந்த மாநில அரசுகள் போலி வாக்காளர்களை தயார் செய்து வைத்திருப்பது தற்போது திட்டவட்டமாக தெரிய வந்திருக்கிறது. அதனால்தான் இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் திருத்த நடவடிக்கை எடுப்பதற்கு காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து இந்த நடவடிக்கைக்கு தடை போட வேண்டும், உச்சநீதிமன்றத்தில் தடை கோரி வழக்கு தொடுத்துள்ளார்கள். இதன் காரணமாக தமிழ்நாட்டுக்குள் தேர்தல் ஆணையம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்று திமுக நினைத்திருந்த நேரத்தில் உளவுத்துறையின் ரிப்போர்ட்டை உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்பிய இந்திய தேர்தல் ஆணையம் நாடு முழுக்க போலி வாக்காளர்கள் உருவாகிவிட்டார்கள். அதனால் வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சரிபார்க்கும் பணிகளை தொடங்கினால் மட்டுமே அடுத்து நேர்மையான முறையில் தேர்தலை நடத்த முடியும், இல்லை என்றால் ஜனநாயகமே குளறுபடியாகிவிடும் என்று சொன்னதை அடுத்துதான் காங்கிரஸ் திமுகவின் தடை கோரிய மனுக்களை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து வாக்காளர் திருத்த சட்டத்தை செயல்படுத்துவதில் எந்தவித தடையும் இல்லை என்று உத்தரவிட்டுள்ளார்கள். இதன் காரணமாக இந்திய தேர்தல் ஆணையம் அடுத்த கட்ட பணிகளில் இறங்கிவிட்டது. இந்த நிலையில்தான் தற்போது வாக்காளர்கள் சிறப்பு சட்டத்திற்கு வருகிற அக்டோபர் 30ஆம் தேதி திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் உடன் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிப்பை நேற்று வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பு தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துக்கு வந்துள்ளதால் திமுக தரப்பு கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். காரணம், திமுகவை பொறுத்தவரை அனைத்து தொகுதிகளிலும் 20,000க்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்களை தயார் செய்து வைத்துள்ளார்கள். அதிலும் முஸ்லிம் ஏரியாக்களில் திமுகவுக்கு ஏகப்பட்ட போலி வாக்காளர்கள் உள்ளனர். ஏற்கனவே மு.க.ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதி, உதயநிதியின் சேப்பாக்கம் தொகுதிகளில் 20,000க்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள் இருப்பதாக தெரிய வந்துள்ள நிலையில் வீடு வீடாக சென்று தேர்தல் அதிகாரிகள் சோதனை நடத்தப் போகிறார்கள் என்றதும் திமுக தரப்பு கடும் அப்செட் ஆகியுள்ளது.
ஏற்கனவே வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி மட்டுமின்றி நடிகர் விஜயும் ஒரு கூட்டணி அமைத்திருப்பது திமுகவுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தற்போது தேர்தல் ஆணையமும் களமிறங்கி போலி வாக்காளர்களை களை எடுக்கப் போவதால் mk.stalin உச்சக்கட்ட அதிர்ச்சியில் இருக்கிறாராம். இப்படி தமிழ்நாடு மட்டுமின்றி புதுச்சேரி, கேரளா, மேற்கு வங்காளம், அசாம் போன்ற மாநிலங்களிலும் விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளதால் இந்த மாநிலங்களிலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர தேர்தல் நடவடிக்கையில் தேர்தல் ஆணையம் இறங்கப் போகிறது. இதன் காரணமாக இந்த 5 மாநில முதலமைச்சர்களும் கடும் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். இந்த நடவடிக்கைக்கு தடை போட உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டதுதான் mk.stalin தரப்பு கடும் அப்செட் ஆகியுள்ளது. அதனால் தமிழ்நாட்டில் திமுக தொகுதி வாரியாக தயார்படுத்தி வைத்திருக்கும் அனைத்து கள்ள ஓட்டுகளும் களை எடுக்கப்படும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறாரா விஜய்? amithsha நடத்திய ஆய்வில் வெளியான தகவல். நடிகர் விஜய் கட்சி தொடங்கி தேர்தலை சந்திக்கப் போவது திமுகவுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திமுகவுக்கு வரவேண்டிய கிறிஸ்தவ உள்ளிட்ட சிறுபான்மையின வாக்குகளை தன் பக்கம் திருப்பி விடுவார். அதோடு திமுக ஓட்டுகளை அதிகமாக பிரித்தாலும் திமுக எதிர்ப்பு வாக்குகளிலும் ஓரளவு விஜய் கை வைத்து விடுவார் என்பது டெல்லி மேலிடத்திற்கு தெரிய வந்துள்ளதாம். அதன் காரணமாக முடிந்தவரை திமுகவுக்கு எதிரான கட்சிகளை தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்த்து கொண்டு அந்த ஓட்டுகளை ஒன்றிணைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் திமுகவை வீழ்த்துவது நடக்காத காரியம் என்று ஒரு முடிவுக்கு வந்துள்ளாராம் மத்திய அமைச்சர் amithsha. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலா, OPS, TTV ஆகியோரை இணைத்தால் அது கூட்டணியின் ஒற்றுமையை சீர்குலைத்துவிடும். அவர்கள் அதிமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வரவே விட மாட்டார்கள் என்று எடப்பாடி தரப்புக்கு amithshaவிடம் முறையிட்டு வருகிறது. ஆனால் amithsha இந்த கோரிக்கையை ஏற்பதாக இல்லையாம். அதிமுகவுக்கு அவர்கள் வேண்டாம் என்றாலும் பாஜக கூட்டணியில் இணைந்து அவர்களுக்கு சாதகமான இடங்களில் போட்டியிட வைப்பது என்று முடிவெடுத்துள்ளாராம். அந்த அளவுக்கு இந்த முறை விஜயின் அரசியல் வருகை திமுகவை அதிகம் பாதித்தாலும் திமுக எதிர்ப்பு ஓட்டுகளையும் அவர் பிரிப்பது தெரிய வந்துள்ளது. அதனால் திமுக எதிர்ப்பு கட்சிகள் அனைவரையும் ஒன்று சேர்த்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்கிற விவகாரத்தில் டெல்லி மேலிடம் தற்போது உறுதியாகிவிட்டதாம். அப்படி இல்லை என்றால் விஜயை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும். ஆனால் அவர் அதற்கு தயாராக இருப்பது போல் தெரியவில்லை. தனது தலைமையில் தனி கூட்டணி என்று கூறி வருகிறார். அதனால் இந்த விஷயத்தில் நாம் உடன்படாமல் இருந்தால் மீண்டும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்துவிடும் என்று எடப்பாடிக்கு தெரிவித்துள்ளாராம் amithsha. அது மட்டுமின்றி தற்போது தினகரனின் வாக்கு வங்கி எப்படி உள்ளது? தேவர் சமூகத்தைச் சேர்ந்த தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வந்தால் கூட்டணியின் செல்வாக்கை இன்னும் விரிவாக்கம் செய்ய முடியும் என்றும் பாஜக வியூக வகுப்பாளர்கள் டெல்லிக்கு தெரியப்படுத்தியுள்ளார்களாம். அதேபோல் சசிகலா தேர்தலில் போட்டியிடவில்லை என்றாலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தாலும் அதுவும் நமக்கு பெரிய பலமாக இருக்கும். OPS பாட்டாளி மக்கள் கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும்போது திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் அதிகமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து வெற்றி வாய்ப்புகளை அதிகப்படுத்தும் என்றும் பாஜகவின் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் டெல்லிக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள்.
அதன் காரணமாகவே இதுகுறித்து எடப்பாடி பழனிசாமி இடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை பாஜக சார்பாக களம் இறக்குவதற்கும் amithsha திட்டமிட்டு வருகிறாராம். அந்த வகையில் அதிமுக பாஜகவின் கூட்டு பிரச்சாரம் நடத்துவதற்கான அனைத்து பேச்சுவார்த்தைகளும் தற்போது முடுக்கிவிடப்பட்டிருப்பதாக பாஜக வட்டாரங்களில் தெரிவிக்கிறார்கள். அதனால் திமுகவை போலவே அதிமுக பாஜக வாக்குகளையும் விஜய் பிரித்தாலும் கூட திமுகவுக்கு எதிரான வாக்குகளை எல்லாம் ஒன்று சேர்த்து எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதில் டெல்லி மேலிடம் படு தீவிரமாகிவிட்டதாக கூறப்படுகிறது. அடுத்த செய்தி, 30 சீட் கேட்கும் ராமதாஸ், அதிமுக திமுகவிடம் ரகசிய பேரம். டாக்டர் ராமதாஸின் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு துண்டுகளாக பிரிந்து கிடக்கிறது. அதோடு anbumani தேர்தல் ஆணையத்தின் மூலம் கட்சியை தன் பக்கம் திருப்பிக் கொண்ட போதும் அடுத்தபடியாக பிரதமர் மோடி, amithsha ஆகியோரை சந்தித்து கட்சியை தன் பக்கம் திருப்ப திட்டமிட்டுள்ள ராமதாஸ் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் இன்னொரு பக்கம் அதிமுக திமுக கட்சிகளிடம் சீட் பேரத்தையும் தொடங்கியுள்ளார். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 30 சீட்டுகள் தரும் கட்சியுடன் கூட்டணி அமைக்கப்படும் என்று ஒரு ரகசிய பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளார். இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி amithshaவை சந்தித்து anbumaniக்கு எந்தவித அரசியல் அங்கீகாரமும் அளிக்காதீர்கள் என்று கேட்டுக்கொள்வதோடு வருகிற 25ஆம் தேதி வன்னியர் சங்க மாநாட்டையும் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளார் ராமதாஸ். அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சி தற்போதைக்கு anbumani பக்கமே இருந்தபோதும் தன் பக்கம் இருப்பது போல் நினைத்துக் கொண்டு திரைமறைவில் கூட்டணி டீல் பேசிக் கொண்டிருக்கிறார் ராமதாஸ். இது தற்போது அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாகி இருக்கிறது.
காலியாகும் dr.ramadoss கூடாரம். anbumaniக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் மாம்பழம் சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கும் தகவல் வெளியானதை அடுத்து dr.ramadoss பக்கம் இருக்கும் எம்எல்ஏக்களும் மாவட்ட நிர்வாகிகளும் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். இதையடுத்து அவர்கள் anbumaniக்கு தூதுவிட்டு அவர் பக்கம் செல்வதற்கு தயாராகி வருகிறார்கள். இதனால் கூடிய சீக்கிரமே டாக்டர் ராமதாஸின் கூடாரம் காலியாகிவிடும் சூழல் உருவாகியிருக்கிறது. அதோடு பாட்டாளி மக்கள் கட்சி anbumaniயின் பக்கம் வந்துவிட்டது என்பதை தெரிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமியும் அவருக்கு தூதுவிட்டிருப்பதோடு 35 தொகுதிகள் தருவதாக கூறியுள்ளாராம். என்றாலும் anbumaniயோ தனது சுற்றுப்பயணத்தை முடித்த பிறகு தொகுதி பங்கீடு நடத்தலாம் என்று கூறியிருக்கிறாராம். மேலும் எடப்பாடி பழனிசாமி வன்னியர்களுக்கு 10.5 இடஒதுக்கீடு தருவதாக கூறிய போது mk.stalin அந்த விவகாரத்தை கிடப்பில் போட்டுவிட்டார். அதன் காரணமாகவே anbumani அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி புள்ளிகள் மத்தியில் வரவேற்பு அதிகரித்துள்ளதாம். இதன் காரணமாக தேர்தல் நெருங்குவதற்குள் dr.ramadoss பக்கம் இருக்கும் பெருவாரியான பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர்களும் மூத்த தலைவர்களும் anbumani இடத்தில் சரண்டர் ஆகி விடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.